Hello friends, welcome to the Maya Maya YouTube channel. உங்கள் எல்லாரையும் நம்ம மாயா மாயா யூடியூப் சேனல் மூலமாக மறுபடியும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப ரொம்ப ஹாப்பியாகவும் அதே நேரத்தில் ரொம்ப சேஃபாகவும் இருக்கீங்கன்னு நான் நம்புகிறேன். தொடர்ந்து நம்மளுடைய மாயா மாயா யூடியூப் சேனல் வழியாக நிறைய பயனினை அளிக்கக்கூடிய மருத்துவ தகவல்களை ஒன்றன் பின் ஒன்றாக பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் மிகவும் பயனுள்ள ஒரு மருத்துவ தகவலை பார்க்க போகிறோம். குறிப்பாக ஆண்களினுடைய நீண்ட நேர இல்லறத்தை உறுதி செய்யவும் அவர்களினுடைய உறுப்பின் அளவினை அதிகரிப்பு செய்யக்கூடிய எளிமையான ஒரு மருத்துவ குறிப்பை நான் இப்போ சொல்ல போகிறேன். இந்த வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பார்த்து முடிக்கும் பொழுது இனிமேல் உங்களுடைய துணையோட என்னால் நீண்ட நேரம் சந்தோஷமாக இருக்க முடியலங்கிற வருத்தம் உங்களுக்கு இருக்காது. அதே நேரத்தில் உங்களோட சைஸ் ரொம்ப சின்னதாக இருக்குங்கிற அந்த ஒரு ஃபீலிங்கும் உங்களுக்கு இருக்காது. நிச்சயமாக நான் சொல்கிறேன், அடித்து சொல்கிறேன், உங்களுக்கு ஒரு நல்ல தீர்வினை இந்த வீடியோ கொடுக்குங்கிறதுல நோ டவுட். சரிங்களா? அதாவதுங்க, பெருவாரியான ஆண்கள் நம்மக்கிட்ட சொல்லும்போது என்னன்னா, என்னுடைய சைஸ் ரொம்ப சின்னதாக இருக்குது, இதை வந்து பெரிது பண்ணுறதுக்கு ஏதாவது வழிமுறைகள் இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. ஏன்னா அவங்க சிறுத்த உறுப்பை ஒரு அவமானமாக நினைக்கிறாங்க. நல்லா பெரிதாக இருக்கணும், தடிமனாக இருக்கணும், நீளமாக இருக்கணும், அப்பதான் ஒரு திருப்திகரமான இல்லறத்தை வழங்க முடியும்னு நினைக்கிறாங்க. அப்பதான் அவன் வந்து ஒரு சிறந்த ஆண்மகன் அப்படிங்கிற விஷயத்தையும் அவங்க வந்து நினைக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இது உண்மையா அப்படின்னுட்டு நீங்க தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? இப்போ யார் வேணாலும் என்ன வேணாலும் சொல்லலாம். இது உண்மையா அப்படின்னு கேட்டா, ஆணினுடைய அந்த சைஸோட அளவுக்கும் இல்லறத்துல திருப்தியா இருக்கிறதுக்கும் எந்த விதமான சம்பந்தமுமே கிடையாது. இன்னும் சொல்ல போனா, ஒரு பெண்ணை திருப்திப்படுத்துறதுக்கு உறுப்பே தேவை கிடையாது. சரிங்களா? இது வந்து பல பேருக்கு தெரியாத ஒரு விஷயம். இப்போ அதை கேட்ட உடனே நீங்கள் ஆச்சரியப்பட்டுருவீங்க, அப்படியா, எங்களுக்கு இது நாள் வரைக்கும் தெரியாதுங்களே அப்படிங்கிற அளவுக்கு தான் இது இருக்கும். ஏன்னா இது பல பேருக்கு ஒரு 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 மாய பின்மத்தில் இருக்கிறாங்க. என்னன்னா, இப்படின்னா தான் இப்படி, உறுப்பு வந்து பெரிதா நீளமா தடிமனா இருந்தாதான் நான் ஒரு சிறந்த ஆண்மகன், என்னால் திருப்திப்படுத்த முடியும் அப்படிங்கிற அந்த ஒரு மைண்ட் செட்டில் இருக்காங்க. ஆக்சுவலாக அப்படிப்பட்ட ஒரு மைண்டில் நீங்கள் இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு அதை மாற்றிடுங்க. அப்படி கிடையவே கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் ஒரு ஆணுக்கு மூணு இன்ச் அல்லது மூணு இன்ச்சுக்கு அதிகமான அளவுக்கு உறுப்போட சைஸ் எழுச்சி நிலையில இருந்தால் அதுவே போதுமான அளவு அப்படின்னுட்டு ஆராய்ச்சிகள் சொல்லுது. அதாவது அப்பயும் பாருங்க, எழுச்சி நிலையில சொல்லுது, சாதாரண சுருங்கிய நிலையில் சொல்லவில்லை. சில பேர் என்ன பண்ணுவாங்க தெரியுமா, சாதாரணமாக இருக்கிற துவண்டு போன சுருங்கிய நிலையில இருக்கிற அந்த ஒரு இதை பார்த்துட்டு செக் பண்ணுவாங்க. அப்படி செக் பண்ணும்போது ரொம்ப சின்னதாக இருக்கும். அப்படி சின்னதாக இருக்கிறத பார்த்துட்டு ஐயோ எனக்கு ரொம்ப சின்னதாக இருக்குதுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலாக சுருங்கிய நிலையில நீங்கள் அளவீடு செய்யக்கூடாது. ஏன்னா நம்மளுடைய உடம்புல இரண்டு உறுப்புகள் மட்டும் சமயத்திற்கு தகுந்தாற்போல சுருங்கி விரியும் தன்மை கொண்டது. சரிங்களா? அதில் வந்து ஒரு உறுப்பு தான் இந்த ஆணினுடைய மர்ம உறுப்பு. இன்னொன்று வந்து கண்ணுக்கு உள்ள இருக்க அந்த கருவிழிக்கு உள்ள இருக்க பாப்பா. இந்த ரெண்டும் தான் சமயத்திற்கு தகுந்தாற் போல சுருங்கி விரியும் தன்மை. இப்போ நீங்கள் ஒரு பயமா பதட்டமான சூழ்நிலையில இருந்தீங்கன்னா கண்ணுக்கு உள்ள இருக்க அந்த கருவிழி பாப்பா வந்து நல்லா பெரிதாகும், நார்மலான டைம்ல சின்னதாகும். இப்படி உங்களுடைய உடம்பினுடைய அந்த ரெண்டு உறுப்பு தான் சுருங்கி விரியும். இதுல இந்தியர்கள் வந்து அவங்களுடைய மர்ம உறுப்போட தத் தன்மையை நீ கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, உடம்பு வந்து ரொம்ப ஒரு சூடாக இருக்குது. அதாவது இப்போ இந்த வெய்ய காலங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு பெரிதாக இருக்கும். குளிர்காலங்கள்லாம் ரொம்ப சின்னதாக இருக்கும். ஏன்னா குளிர்காலங்களில் உடம்பு வந்து அந்த குளிரை வந்து எதிர்கொள்றதுக்கு சூடாயிடும். அப்போ அந்த சூட்டுக்கு சுருங்கிடும். வெய்ய காலங்களில் அந்த வெயிலை சமாளிக்க உடல் குளிர்ச்சியாகும், வேர்வையை வெளிப்படுத்தி குளிர்ச்சியாக்கும். ஸோ அப்போ வந்து உறுப்பு பெரிதாக தோற்றமளிக்கும். இந்த மாதிரி காலநிலைக்கு ஏற்பவும் சூழ்நிலைக்கு ஏற்பவும் சுருங்கி விரியும் தன்மை பெற்றது. அதனால சுருங்கிய நிலையில நான் செக் பண்ணி பார்த்தேன் சின்னதா இருக்கு அப்படின்னுட்டு தயவு செஞ்சு ஃபீல் பண்ணாதீங்க. நல்ல எழுச்சி நிலையில அளந்து பாருங்க. இன்னும் சொல்ல போனா இதை நீங்க அளக்குறீங்க அப்படின்னு சொன்னா, இப்ப நான் உறுப்பை வந்து அளக்க போறேன் அப்படின்னுட்டா, நீங்க அளக்க போற நாளுக்கு ஒரு அஞ்சு நாளைக்கு முன்னாடியே நீங்க ஹேண்ட் ஜாப் பண்றதை அவாய்ட் பண்ணிடுங்க. சரிங்களா? ஏன் இதை வந்து செய்ய வேண்டாம், ஹேண்ட் ஜாப் பண்ணுறது ஒரு அஞ்சு நாளைக்கு விட்டுடுங்க அப்படின்னா, இது வந்து தவறு இல்லை. ஹேண்ட் ஜாப் பண்ணுறது வந்து தவறு கிடையாது. It's natural, அது செய்யலாம், செய்யணும்.
ஆனால் அது ஒரு அஞ்சு நாள் அவாய்ட் பண்ணும்போது உறுப்பு வந்து துவண்டு போகாமல் இருக்கும், நரம்புகள் நல்லா புத்துணர்ச்சியோடு இருக்கும். அதனால் உண்மையான உறுப்போட சைஸை நீங்கள் கண்டுபிடிக்கலாம். அதனால தான் சொல்கிறது, ஒரு அஞ்சாறு நாள் செய்யாமல் இருந்தீங்கன்னா நல்லா டெஸ்டோஸ்டரான் கவுண்ட் இன்க்ரீஸ் ஆகி உறுப்பு வந்து நல்லா ஒரு பெரிதாக தோற்றம் அளிக்கும். அப்போ வந்து நீங்கள் தாராளமாக அளந்து பார்க்கலாம். நல்லா அந்த சதமேல வச்சு நார்மலாக அளக்காமல் உள்ளே தள்ளி அந்த எலும்பில், அந்த அடிவயிற்றுக்கு கீழே உறுப்புக்கு மேலே இருக்க அந்த சதை சதையில வச்சு நல்லா உள்ளே தள்ளுனீங்கன்னா அந்த எலும்பில் அது இடிக்கணும். அப்படி எலும்பில் அது இடித்து நீங்கள் அளந்து பாருங்கள், அந்த அளவு தான் வந்து மூணு இன்ச் ஆர் மூணு இன்ச்சுக்கு மேலே இருக்கணும். சரிங்களா? இதுதான் முக்கியமான ஒரு விஷயம். கண்டிப்பாக இந்த அளவு எல்லாருக்குமே இருக்கும். இப்போ நான் சொல்கிற அந்த மூணு இன்ச் ஆறு அதுக்கு மேலே சில பேருக்கு மூணு இன்ச்சு குறைவாக இருக்கணும்னா ரெண்டு இன்ச்சு தான் சொல்கிறாங்க, டூ இன்ச்சு. நான் டூ இன்ச்சுக்கு மேலே சொல்கிறேன். அது என்ன ரெண்டு இன்ச் கணக்கு மூணு இன்ச் கணக்கு அப்படின்னு பார்த்தா, இந்த இந்த இடத்துல தான் பெண்ணோட மர்ம உறுப்பை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அவங்களோட யோனி எப்படி இருக்கும், எந்த அமைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னாங்க, முதல் ரெண்டு இன்ச் அளவுக்கு தான் உணர்வு நரம்புகள் இருக்கும். ஃபஸ்ட்டு ரெண்டு இன்ச் அளவுக்கு தான் உணர்வு நரம்புகள் இருக்கும். அந்த ரெண்டு இன்ச்சை தாண்டிட்டீங்கன்னா உணர்வு நரம்புகளே இருக்காது. உதாரணத்துக்கு சொல்லணும்னா பாட்டியோட சுருக்கு பைய ஒரு எக்ஸாம்பிளுக்காக நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. அவங்க சுருக்கு பை எப்படிங்க இருக்கும்? மேலே நாட்டு இருக்கும், அதாவது கயிறு இருக்கும், அதுக்கு கீழே எம்டியா இருக்கும். சரிங்களா? இப்போ இந்த கயிறு பகுதி தான் பெண்களோட அந்த யோனியின் முதல் ரெண்டு இன்ச்சில் இருக்கிற நரம்பு பகுதின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கு கீழே ஒன்றுமே இல்லை, எம்டி அப்படின்ட்டு. ஸோ அந்த ரெண்டு இன்ச்சில் நீங்கள் தூண்டினாலே போதும், ரெண்டு இன்ச்சு நீங்கள் கிளர்ச்சி பண்ணாலே போதுமே தவிர அதுக்கு மேலே நீங்கள் தூண்டணும் கிளர்ச்சி பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. சரிங்களா? அதனால் நீங்கள் மைண்டை போட்டு குழப்பிக்க வேண்டாம். ஒரு ஆணுக்கு ரெண்டு இன்ச்சு தான் பேசும், ரெண்டு இன்ச்சு தான் வேலை செய்யும் அங்கே உள்ள. அதுக்கு மேலே வந்து எம்டி தான். அதுக்கு மேலே இருந்தாலும் யூஸா டிஸ்அட்வான்டேஜ்னா கேட்டிங்கன்னா அதால் யூஸும் இல்லை, அதால் டிஸ்அட்வான்டேஜும் இல்லை. இன்னும் விஷயம் சொல்லணும், நாங்கள் எப்பயுமே எல்லா உறுப்புகளுமே சொல்கிறேன், அதுக்குரிய சைஸில் இருந்தால் தான் அழகு. அதுக்கு மேலே போயிடுச்சு அப்படின்னு சொன்னால் அது கவர்ச்சியாக மாறுது. இன்றைக்கி அந்த கவர்ச்சியில தான் எல்லாரும் மூழ்கிக்கிட்டு இருக்காங்க.
எனக்கு வந்து பெரிதாகணும் அப்படிங்கிறது ஒரு ஒரு கவர்ச்சிக்காகத்தான். இப்போ நம்ம பெரிதாக இருந்தாலும் அது ஏதோ அட்வான்டேஜ் இருக்கு. நான் அப்போ சொன்னேனே ரெண்டு இன்ச்சு தான் அங்கே வேலையே அப்படின்னு சொன்னேன். ரெண்டு இன்ச்சோட இன்னும் ஒரு ஒரு இன்ச்சு இருக்கும்போது இன்னும் ஒரு ஃப்ரீயாக ஈடுபடலாம், நல்லா ஒரு நீட்டாக ஈடுபடலாங்கிறதுக்காக நான் ஒரு இன்ச்சு சேர்த்து சொன்னேன். நான் சொன்ன போனால் ரெண்டு இன்ச்சே போதுமானது தான். சரியான தூண்டுதலை கொடுக்கக்கூடிய அந்த வித்தை தெரிந்த ஆணுக்கு உறுப்பே தேவையில்லை. ஏன்னா அந்த ரெண்டு இன்ச்சை தூண்டுறது மற்ற விஷயங்கள் மூலமாகவும் தூண்டலாம், நாவால் தூண்டலாம், கைவிரல்களால் தூண்டலாம், இந்த மாதிரி பலவிதமான முறைகளில். அதாவது வாக்ஷாயனர் அழகா ஒரு வார்த்தை சொல்வார், சொல்லி தெரிவது இல்லை மன்மதக்கலை அப்படிம்பார். ஏன்னா அந்த அளவுக்கு வித்தைகளை தெரிஞ்சுக்கணும். இன்னும் சொல்ல போனா வாக்ஷாயனோட கூற்றின்படி வெறும் ஒரு முத்தத்தை வைத்தே ஒரு பெண்ணை உச்சத்தை அடைய வைக்க முடியும். வெறும் முத்தத்தை மட்டுமே வச்சு. இன்னும் சொல்ல போனா பேசுறீங்க இல்லையா, கவர்ச்சிகரமா பேசுறீங்க இல்லையா உங்களோட துணையோட, அப்படி கவர்ச்சிகரமா பேசி கூட அவங்கள உச்சத்தை அடைய வைக்கலாம். இதெல்லாம் வந்து தெரிந்து கொள்ளணும், வித்தைகளை தெரிந்து கொள்ளணும். சில நேரங்கள்ல பாத்தீங்கன்னா அந்த கவர்ச்சிக்காக ஒரு ஆசைக்காக இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆயிருந்தா நல்லா இருக்குமே அப்படிங்கிற ஃபீல் வந்து மோஸ்ட்லி எல்லா ஆணுக்கும் வரலாம், எல்லா ஆணுக்குமே வரலாம். அதான் நான் ஒரு ஒரு ரிப்போர்ட்டு என்ன சொல்லுது அப்படின்னா, நூற்றில் எண்பது சதவீத ஆண்களுக்கு, எப்படிங்க நூறு பேர் இருக்காங்கன்னா எண்பது சதவீத ஆண்களுக்கு அவர்களினுடைய உறுப்பின் அளவை பற்றிய கவலை இருக்கு. சரிங்களா? நூறு பேர் இருக்கிறான்னா அதுல எண்பது பேர்த்துக்கு இன்னும் கொஞ்சம் பெரிதா இருந்திருந்தா, இன்னும் கொஞ்சம் தடிமனா இருந்திருந்தா நல்லா இருந்திருக்குமோ அப்படிங்கிற அந்த ஒரு ஃபீலிங், அந்த ஒரு எண்ணம் இருக்கு. சரிங்களா? ஸோ அந்த ஒரு எண்ணம், அந்த ஒரு ஃபீலிங் இருக்கிறதுனால நான் ஒரே ஒரு டிப்ஸ் உங்களுக்கு நான் சொல்லித்தரேன், இதை ட்ரை பண்ணி பாருங்க. அந்த உறுப்பில் போகக்கூடிய நரம்புகளினுடைய துவட்டல் தன்மை நீங்கி நல்ல ஒரு நீளமான ஒரு உறுப்பு இயற்கையாக உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த சைஸில் உங்களுக்கு தோற்றம் அளிக்கும். சரிங்களா? அது என்ன டிப்ஸ் அப்படின்னா, இதை நீங்களே தயார் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து வெளியில் போய் எங்கேயாவது வாங்கணுமா அப்படின்னு கேட்டால் தேவையே இல்லை, நீங்களே வீட்டில் நார்மலாக தயார் பண்ணி வச்சுக்கலாம். ம் இது பேர் விர்ஜின் coconut oil அப்படின்ட்டு இது பேர். அதாவதுங்க அந்த தேங்காய் பால் இருக்குது இல்லைங்க, தேங்காய் பால் நல்லா ஒரு முத்துன நிலையில் இருக்கிற தேங்காவை எடுத்து நல்லா ஆட்டிட்டு அதை ஒரு வெள்ளை துணியில் போட்டுட்டு நல்லா பிழிஞ்சு எடுத்தீங்கன்னா தேங்காய் பால் கிடைக்கும், திக்கான பால்.
இந்த திக்கான பாலை வந்து உருளின்னு சொல்லுவோம். அடிகனமான பாத்திரத்தை இந்த பால் காய்ச்சறதுக்கு கேரளா சைடுலாம் ரொம்ப ஃபேமஸ். இந்த தேங்காய் பால்லேருந்து எண்ணெய் காய்ச்சுற விதம் அவங்களுக்கு நல்லாவே தெரியும். இன்னும் சொல்லப்போனால் அவர்களுடைய அழகுக்கு, அவங்களுடைய ஷைனிங், அவர்களுடைய அந்த இளமை தோற்றத்துக்கு ஒரு விதத்தில் அந்த தேங்காய் உபயோகம் பண்ணுறதும் தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணுறதும் ஒரு விதமான காரணம். அதாவது உறுப்புகளை புத்துணர்ச்சியாகவே வச்சுக்கும் தேங்காய் எண்ணெய். தேங்காய் எண்ணெய்க்கு இருக்கிற மகத்துவமே அதுதான். உறுப்புகள் புத்துணர்ச்சியாக இருக்கும், ஒரு தளர்வு இல்லாமல் இருக்கும். அதுக்காக ஸோ அந்த இந்த மாதிரி முறையில் தேங்காய் எண்ணெய் எடுத்து வச்சுக்கோங்க. ஆண்கள் சின்ன ஒரு டப்பாவில் போட்டு சும்மா ஒரு ரெண்டு மூணு தேங்காய் எடுத்து இப்படி செஞ்சு வச்சுக்கிட்டிங்கனாவே, நான் நல்லா ஒரு சின்ன டப்பா ஒரு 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 நூறு மில்லி அளவுக்கு ஒரு ரெண்டு தேங்காய் மூணு தேங்காய் எடுத்திங்கனாவே நூறு நூற்றம்பது மில்லிக்கு எண்ணெய் தாராளமாக கிடைக்கும். எடுத்து வச்சுக்கோங்க. இது பேர் விர்ஜின் கோகனட் ஆயில்னு பேர். நம்ம நார்மலாக பருப்பை எடுத்து காய வச்சு சல்பர் தடவி அரைச்சி எடுக்கிறத உணவுக்கு பயன்படுத்த முடியாது, சரிங்களா? ஏன்னா சூரிய வெப்பத்தில் அது காய வச்சிங்கனாவே அதில் இருக்கிற அந் அந்த ஒரு சத்துக்கள் கொஞ்சம் குறைஞ்சிரும். இன்னொன்று வந்து சல்பர் போடுறதுனாலையும் கொஞ்சம் கெடுதல் இருக்குது. அதனால் இந்த மாதிரி முறை, இதுதான் இயற்கை முறை, இதுதான் பியூரான இயற்கை முறை. ஏங்க இந்த முறையை யாரும் செய்யறதில்ல? இப்போ நீங்கள் சொல்கிறீங்க இது இது நல்லா இருக்கே அப்படின்னு கேட்டால், இதில் எண்ணெய் கிடைக்கிறதுக்கு ரொம்ப கம்மி, வேலை ரொம்ப அதிகம். தேங்காவை அரைக்கணும், பால் எடுக்கணும், அதை மெதுவாக காய்ச்சணும். செலவுகள் எவ்வளோ இருக்குது, அடுப்பு செலவு எவ்வளோ செலவு இருக்குது, வேலை பளு இப்படிலாம் இருக்குது. அதனால தான் ஈஸியாக இருக்குங்கிறதுக்காக இப்படி நம்ம பண்ணுறோம். அந்த மாதிரி பருப்பை காய வச்சு எடுக்கிற எண்ணெய் நீங்கள் வந்து தலையில் தடவிக்கலாம், சரிங்களா? இப்படி வந்து நீங்கள் யூஸ் பண்ணணும், உள்ளுக்கு எடுத்துக்கணும், மேல் பூச்சா பூசணும்னா அந்த மாதிரி பாலில் இருந்து எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ இவ்வாறு தேங்காய் பாலிலிருந்து எடுக்கப்பட்ட இந்த எண்ணெயை டெய்லி நைட்டு தூங்கும் போது சும்மா கொஞ்சமாக கையில் ஒரு ஸ்பூனுக்கு குறைவாக எடுத்துட்டா போதும். எடுத்துட்டு ஆண்கள் அவர்களுடைய மர்ம உறுப்பில் தடவிக்கிட்டு ஒரு பத்து நிமிஷம் மெதுவான ஒரு மசாஜ், சாஃப்டான மெதுவான ஒரு மசாஜ் பண்ணுங்க, சரிங்களா? நல்லா மசாஜ் பண்ணுங்க. மசாஜ் பண்ணும்போது உறுப்பு எழுச்சி அடையுது அப்படின்னாலும் நோ ப்ராப்ளம், ஒன்றும் அதில் அதில் ஒரு தப்பும் கிடையாது. இப்படி நீங்கள் மசாஜ் பண்ணிட்டு ஒரு ஒரு மணி நேரத்துலேருந்து ரெண்டு மணி நேரம் அப்படியே விட்டுடுங்க. அது டிஸ்டர்பே பண்ண வேணாம், அப்படியே விட்டுடுங்க. டூ ஹவர்ஸ் கழித்து வெது வெதுப்பான தண்ணியில் வாஷ் பண்ணுங்க. ரொம்ப தண்ணி ஹீட்டாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணி வந்து கூலாகவும் இருக்கக்கூடாது. வெது வெதுப்பான தண்ணியில் அழகாக நீங்கள் வாஷ் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னால், இதை நீங்கள் ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். நான் வந்து என்னமோ சொன்னாங்க நான் வந்து செய்கிறேன் அப்படின்ட்டுலாம் இல்லை, இதை ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். ரிசல்ட் எந்த அளவுக்கு இருக்குன்னுட்டு நீங்களே சொல்லுவீங்க. அடடா எவ்வளோ ரிசல்ட்டுங்க எங்களுக்கு கிடச்சிருக்கு அப்படின்னுட்டு நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. ஒரு ஒன் வீக்லேயே டிஃப்ரெண்ட் தெரியும். இது வந்து ஃபஸ்ட்டு ஒரு ஒன் வீக் வந்து ரெகுலராக பண்ணுங்கள். அடுத்த ஒன் வீக் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் பண்ணுங்கள்.
அடுத்த ஒன் ஒன் வீக் அப்படின்ட்டு போயிட்டு வாரத்தில் ஒரு ரெண்டு நாள் செய்கிற மாதிரி வச்சுக்கோங்க. மூணு நாளைக்கு ஒரு டைம் செய்கிற மாதிரி ஒரு ஒரு மெயின்டைன் பண்ணிக்கோங்க. சரிங்களா? நல்ல ரிசி. இது என்ன பண்ணுன்னா உறுப்பில் போகக்கூடிய நரம்புகளின் துவட்டல் தன்மையை நீக்கி ரத்த ஓட்டத்தை அதிகப்படுத்தி ரத்த குழாய்களுக்கு உள்ளார வந்து ரத்தத்தை அதிகமாக இழுத்து கொடுக்கும். ஆக்சுவலாக சின்ன சைஸில் இருக்க அந்த உறுப்பு வந்து பெரிதாகுது, பலூன் மாதிரி அப்படி நீளமாகுது அப்படின்னு சொன்னால் அது அது என்னங்க காரணம்? அந்த ரத்த ஓட்டம் தாங்க காரணம். அந்த ரத்த ஓட்டம் தானே காரணம். ஸோ அந்த ரத்த ஓட்டத்தை ஃபோர்ஸாக நம்ம நம்ம அந்த இடத்துல பாய வச்சோம்னா நல்லா நீளம் கிடைக்கும். அந்த மாத்திரைகளும் அதுதான் வேலை செய்யுது. இந்த மாத்திரைகள் சாப்பிட்றாங்க, இந்த மாத்திரை எப்படி வேலை செய்யுதுங்கிறது நீங்கள் நீங்கள் வந்து தெரிந்து கொள்ள வேண்டும். மாத்திரையை நீங்கள் உள்ளுக்கு எடுக்கும்போது ரத்த ஓட்டம் ஃபோர்ஸாக இருக்கும். ஆக்சுவலாக நீங்கள் சாப்பிட்ற அந்த மாத்திரை, இந்த வயகரா அப்படின்ட்டு ஒரு காலத்தில் ஒரு மாத்திரை இருந்துச்சு, இப்போயும் இருக்குது. பட்டு இப்போ வந்து ப்ரிஸ்கிரிப்ஷன் இல்லாமல் கொடுக்குறதே இல்லை, ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்கிறாங்க. அந்த மாத்திரை வந்து சாப்பிட்டு நல்லா இருக்குன்ட்டு பல பேர் அதிக டோஸ் எடுத்து ஹார்ட் அட்டாக் வந்து செத்தே போனாங்க. சில பேர் செத்தே போனாங்க, நிறைய மரணங்கள்லாம் ஏற்பட்டது. அதோட அது வந்து ஹார்ட்டுக்கு கொடுக்குற மாத்திரை, ஹார்ட் அட்டாக் வர மாதிரி இருக்குல்ல அதுக்கு கொடுக்குற மாத்திரை. அதாவது ரத்தத்தில் பிளாக் ஏற்பட்டுச்சு அப்படின்னா அந்த ஹார்ட் அட்டாக் வரும். அந்த பிளாகை நீக்கணும்னா ரத்தத்தை ஃபோர்ஸாக அடிக்க செய்யணும். இப்போது வீட்டில் ஒரு பைப் இருக்குது, பைப்பில் அடைச்சிக்கிச்சுன்னா என்ன பண்ணுவோம்? தண்ணி அதில் ஃபோர்ஸாக அடிக்க வச்சா அந்த அடப்பு போயிடும் இல்லையா? அந்த மாதிரி நல்லா ஃபோர்ஸாக செலுத்துறதுக்காகத்தான் அது நம்ம வந்து அந்த மாத்திரை வந்து அந்த ரத்தத்தை ரத்த ஓட்டத்தை அதிகப்படுத்த. இப்போ வர அந்த எல்லா மாத்திரைகளும் அந்த ஒரு ஃபார்முலாவில் தான் இருக்குது. பட் ஆனால் அந்த அந்த அளவுக்கு ஒரு டோஸ் வந்து இல்லை, அந்த அளவுக்கு பவர் வந்து இல்லை. ஏன்னா ரொம்ப பவராக இருந்ததுன்னா நம்ம பாடி தாங்காது. இப்போ வர மாத்திரைகள் மிதமான ஒரு பாடி இதில் இருக்குது. பட் அதுவே நாம் மருத்துவ ஆலோசனை இல்லாமல் ஸ்ட்ரிக்டாக எடுத்துக்கவே கூடாது. சரிங்களா? அது மாதிரி நீங்கள் இப்போ என்ன பண்ணணும், ரத்த ஓட்டத்தை அதிகப்படுத்துறதுக்கு உங்களோட டெஸ்டோஸ்டரான் கவுண்ட்டை இன்க்ரீஸ் பண்ணணும். மாத்திரைகள் பின்னாடி போகக்கூடாது. அதுக்கு என்னங்க பண்ணலாம்? முருங்கைக்கீரை சாப்பிடுங்க. டெஸ்டோஸ்டரான் கவுண்ட் வித்தின் ஒன் மந்தில் இன்க்ரீஸ் ஆகும். தினம் அரை மணி நேரம் நடங்க. உடனே நடக்க சொல்லிட்டாரு அப்படியே வாத்து மாதிரி போகிறேன், அது கிடையாது. நல்லா நல்லா நடங்க. அதுக்குன்னு ரொம்ப வேகமாகவும் போகக்கூடாது. நம்ம ஆளுங்க வேகம்னா ஓடிடுறாங்க, மெதுவானா ஆமை மாதிரி போகிறாங்க. மி சீரான நீண்ட தூர நடைப்பயிற்சி, வெறும் நடைப்பயிற்சி இல்லை, நீண்ட தூர நடைப்பயிற்சி சீராக ஒரு ஒரு கரெக்டான வேகத்தில் முப்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு நிமிஷம் ஆண்கள் நடந்தாங்கனாவே ஒரு மாதத்தில் டெஸ்டோஸ்டரான் கவுண்ட் அதிகமாகுது. அதே மாதிரி கீரைகளில் முருங்கைக்கீரை சாப்பிட்டாங்கன்னாவே வித்தின் ஒன் மந்தில் டெஸ்டோஸ்டரான் கவுண்ட் அபரிவிதமாக இன்க்ரீஸ் ஆகுது. இந்த மாதிரி நிறைய மெத்தட்ஸை யூஸ் பண்ணிங்கனாவே டெஸ்டோஸ்டரான் அப்படின்னா என்னங்க அப்படின்னா ஆண்களுக்கு அந்த ஆண்மை பலத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ஹார்மோன். அந்த அந்த டெஸ்டோஸ்டரான் நல்லா இருந்தது அப்படின்னு சொன்னால் ஹார்மோன் இன்ஜெக்ஷன் கூட நீங்கள் பாருங்கள். சில சில சமயங்களில் ஆண்களுக்கு இந்த ஆண்மை பிரச்சனை இருந்தால் அவங்களுக்கு வந்து அந்த டெஸ்டோஸ்டரான் இன்ஜெக்ஷன் போட்டு அந்த ஆண்மையை வந்து அதிகரிப்பு செய்வாங்க. சரிங்களா? ஸோ அந்த டெஸ்டோஸ்டரான் அளவு கவுண்டிங் வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக நீங்கள் வந்து இந்த மெத்தடை யூஸ் பண்ணலாம். முருங்கைக்கீரை, நடைப்பயிற்சி ப்ளஸ் இன்னும் அடிஷ்னலாக செய்யணும்னு விருப்பப்பட்டால் தினம் ரெண்டு முட்டை, இரண்டு முட்டைகள் சாப்பிடுங்க. ஆண்கள் ஃபுல்லாகவே சாப்பிட்லாம். சில பேர் கேட்பாங்க, வெள்ளைக்கரு மட்டும் சாப்பிடணுமா, மஞ்சக்கரு மட்டும் சாப்பிடணுமாமா? ஃபுல் முழு முட்டை ஒரு நாளைக்கு ரெண்டு முட்டை எடுத்துக்கோங்க ஆண்கள். இந்த மூணையும் தொடர்ந்து செஞ்சாவே போதுமானது. ப்ளஸ் இந்த தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணிங்கன்னா உறுப்பு எப்பயுமே வனப்போட நல்ல ஒரு பார்வைக்கு நல்லா செழிப்பாக நீளமாக தடிமனாக இருக்கும். சரிங்களா? இதுவே போதுமானது. நீங்கள் போட்டுட்டு குழப்பிக்க வேண்டாம். நீண்ட நேர ஒரு இல்லறத்துக்கும் நீண்ட உறுப்புக்கும் இந்த டெஸ்டோஸ்டரான் கவுண்ட்டை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கும் இதை ஃபாலோ பண்ணுங்கள், போதுமானது. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு பயனுள்ள வீடியோவில் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். Okay friends, bye.